பாருவோட ஃபேமிலி மெம்பர் வருகைக்காக தான் ரசிகர்கள், ஹவுஸ்மேட்ஸ் உட்பட எல்லாருமே காத்துட்ருக்காங்க. கமருதீன் பாரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வமாகவும் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அமித் பார்கவோட மனைவி வந்துட்டு போனதுலேருந்து இவங்களே பார்கவுக்கு பதிலாக உள்ளே வந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அலற விடுவாங்க. இதில் விஜி வேற வந்து ஒரு விஷயத்தை ஏற்றி விட்டுட்டு போயிட்டாங்க. கனியோட தங்கச்சி விஜி பேசிகிட்டு இருக்கும்போது பாரு என்னதான் என்னை பற்றி பேச போகிறாங்களோ அப்படின்னு ஒரு ரியாக்ஷனை கொடுத்து கூச்சப்படுற மாதிரி ஒரு ஆக்ஷனை போடுறாங்க. பக்கத்தில் இருக்க வினோத்தும் கமருதீனும் அப்படி என்னதான் பேச போகிறாங்க அப்படின்னு கூர்மையாக கவனிக்கிறாங்க. நீ தான் இந்த வீட்டிலேயே கண்டென்ட் கிவராக இருக்க, யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் நான் அப்படி தான் தப்பே பண்ணாலும் அதை அடித்து சொல்கிற தைரியம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ நீயாக தான் இருக்க, ஃபேக்காக இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹைஃபை வேற போட்டுக்கிறாங்க. நான் இப்படி ஓப்பனாக பேசுகிறதுனால இனிமேல் நான் உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க விஜி. சேச்சா அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி சிரித்து சமாளிக்கிறாங்க பார்வோம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.